ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட சாதாரண ஒரு தையல் மிஷின் இருந்தால் அழகாக எம்ப்ராய்டரி போடலாம். அதுக்காக ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட் எடுத்திருக்கேன். எங்கள் இடத்துல இது 3 ரூபாய்க்கு கிடைக்குது. உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். த்ரெட்டுக்கு மேட்சிங்காக நான் மிஷின் த்ரெட்டும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாபில் நம்ம இதை சுற்றி எடுக்கலாம். நீங்கள் கையால் சுற்றினா போதும். மிஷினில் சம்டைம்ஸ் சுற்றினீங்கன்னா டைட் ஆகிரும். ஸோ கையாலே பொறுமையாக சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது நான் பாபில் சுற்றினதுக்கப்புறமா பாபின் கேஸில் இதை போடுறேன். பாபின் கேஸில் சின்னதாக ஒரு ஸ்க்ரூ இருக்குன்னு தெரியுமா, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த த்ரெட் வந்து ஃப்ரீயாக வெளியே வரும், லூஸாக வரும். ரொம்ப லூஸாக வரக்கூடாது. இப்போது பாபின் கேஸை மிஷினில் மாட்டினதுக்கப்புறமா ஒரு துணியில் வந்து இது மாதிரி தச்சுக்கோங்க. பாருங்கள் ஸ்டிச்சஸ் எப்படி வந்திருக்கு, லூப் இருக்கா அப்படின்னு. இப்போது ப்ளவுஸோட உள் பக்கம், அதாவது லைனிங் கிளாத்தில் இது மாதிரி பேட்டர்ன் வரையலாம். ப்ளவுஸ் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா கொடி பேட்டர்ன் வந்திருக்கனால நான் கொடி பேட்டர்ன் தான் வரைகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 இன்ச்சுக்கு உள் பக்கமாக வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க. ஒரு சைடு ரவுண்ட் வரைச்சிங்கன்னா அடுத்த சைடு ரவுண்டு வரைங்க. ஃபஸ்ட்டு போட்ட லைன் போடாமல் நீங்கள் இது மாதிரி ரவுண்டு வரைஞ்சிங்கன்னா அழகாக ஒரு ஃபினிஷிங் வராது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி வரைஞ்சிங்கன்னா பெர்ஃபெக்டாக அந்த வளைவுகள் கிடைக்கும். இப்போ இந்த வளைவுக்கு மேலே நம்ம அழகாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டாவது அதே லைனில் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண லைனுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு பக்கத்தில் நீக்கி ஸ்டிச் பண்ணக்கூடாது. இப்படி 2 வாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ அழகான ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கிடைக்கும். ஸோ ஸ்லீவுக்கு நம்ம எந்த ஒர்க்கும் பண்ண போகிறது இல்லை, ஒன்லி கழுத்துக்கு மட்டும் தான் பண்ணுறோம். சாரிக்கு உள் பக்கமாக இந்த த்ரெட்டோட கலரில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் த்ரெட்டு கலர் வந்து சாரியோட கலரில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். அதுக்காக நீடில் நம்பர் 8 எடுத்திருக்கேன். 8 எடுத்திருக்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பீடை தான் ஸ்டிச் பண்ணலை, பெரிய பீடு தான் ஸ்டிச் பண்ணுறேன். அதனால தான் 8 எடுத்திருக்கேன். இப்போ 4 mm பால் பீடை ஃபஸ்ட்டு சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த இந்த சிங்கிள் பால் பீடை சுற்றி 6 பால் பீடை சுற்றி ஸ்டிச் பண்ணணும். ஒரு ஃப்ளார் டிசைன் மாதிரி இருக்கும், அதுக்காகத்தான். ஸோ நீங்கள் என்ன பீடு எடுத்தாலும் இதே பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் வந்து காப்பர் ஜரி இருந்தனால நான் காப்பர் பீட்ஸே சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அங்கங்கே லாக் கொடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையிலேயே லாக் கொடுத்து எடுத்திங்கன்னா பீட்ஸ் வந்து விலகாமல் இருக்கும். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாட்டு கொடுத்துக்கோங்க. இப்படி பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ லீஃப் ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக வீட் பீடு எடுத்திருந்தேன். அங்கங்கே ஒவ்வொரு வீட் பீடாக ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு லீஃப் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறமா அந்த ஃப்ளாருக்கும் குட்டியாக தண்டு வைக்கிற மாதிரி நான் ஒரு வீட் பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அழகாக இருந்துச்சு. ஸோ உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸ் ஆகட்டும் இல்லை புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீட்டாக இருக்குது. ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒர்க்கோட ஒர்க் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் பவர் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணேன். நீங்கள் பெடல் மிஷினில் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஒர்க் பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.